வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு செட்டிபாளையம் கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த திருக்கதவு திறத்தல் உற்சவம் நேற்று மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. கற்புக்கரசி கண்ணகைக்கு நடைபெறும் காப்பிய பெருவிழாவாக இந்த சடங்கு உற்சவம் பார்க்கப்படுகிறது. நாளை ஞாயிற்றுக்கிழமை பகல் இந்த சடங்கு உற்சவத்தின் கல்யாண சடங்கும், நாளை இரவு பூரண குடும்ப சடங்கும் இடம்பெற்று வைகாசி திங்கள் பின்னிரவு அம்பாளின் திருக்குளிர்த்தி சடங்குடன் விழா இனிதே நிறைவு பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆலய சடங்கு உற்சவங்கள் யாவும் ஆலய பிரதம கட்டாடி தேவராசா குருக்கள் தலைமையில் நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
Earn the most trusted British law degree in town. LLB, Hons, UK from Buckinghamshire New University at IDM Nations Campus. Your legal journey starts here.